Krishnagiri மாவட்டம் krishnagiri ஒன்றியம் பெதத்தாளப்பள்ளி ஊராட்சியில் வசித்து வருகிறோம். இங்கே பாஞ்சாலூரில் புதிதாக பஸ் நிலையம் கட்ட அங்கேருந்த வீடு கட்டி வாழ்ந்தவங்களாம் அப்புறப்படுத்தி இவங்களுக்கு அரசு புறம்போக்கு நிலத்தெல்லாம் டோக்கன் மூலியமாக கொடுத்து சும்மா 20 வருஷமாக வசித்து வந்தாங்க. இப்போ 20 வருஷமாகவே அவங்களுக்கு பல இடத்துல போய் கோரிக்கை கொடுத்து மனு கொடுத்து அவங்களுக்கு இது வரைக்கும் பட்டா கொடுக்கல. அதனால் அரசு நல திட்ட ஒதுக்கீடு அவங்களால பெற முடியாத சுச்சுவேஷன் ஏற்பட்டுருச்சு. இந்த சுச்சுவேஷன் வந்து இப்போ தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு கொண்டு போனோம். மக்கள் பிரதிநிதி மூலமாக கொண்டு போய் அவர் முயற்சி பண்ணி இன்றைக்கு 20 வருஷ காலமாக வழங்கப்படாத ஒரு பட்டாவை இந்த பாஞ்சாலூர் கிராமத்து அத்திமரத்துக்கு பள்ளம், அண்ணா நகர், யாசி நகர் போன்ற பகுதிகளுக்கு ஒரு விடிவெள்ளியாக இருந்து எல்லாருக்கும் விளக்கு ஏற்றி குழு விளக்கு ஏற்றி கொடுத்த மாதிரி பட்டா வழங்கியுள்ளார். அவருக்கு முதல்ல நாங்கள் ஊருக்காரங்களாம் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். காரணம், பட்டா கொடுக்காம அந்த பொதுமக்கள் அனைவரும் பயங்கரமாக அவதிப்பட்டாங்க. நாங்கள்லாம் மாவட்ட ஆட்சியர், ஆர்டிஓ, டிஆர்ஓ எல்லா அதிகாரிகளும் போய் அனுசரித்து போய் பெட்டிஷன் கொடுத்துனே இருந்தோம். பேப்பர்லேயும் போட்டோம். இது வரைக்கும் எந்த ஒரு நடக்கல சுச்சுவேஷனில் இன்றைக்கு தமிழக முதல்வர் வந்து அதுக்குன்னு ஒரு அரசாணையை பிறப்பித்து தமிழ்நாட்டில் உள்ள 86,000 சில்லற பட்டா வழங்கணும், ஏழை எளியவர்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லாத பட்டாலாம் கொடுத்துருங்க, டவுனுக்குள்ள 5 கிலோமீட்டரில் பக்கத்தை கூட கொடுத்துக்கலாம்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அரசாணையை வெளியிட்டு இங்கே எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கையில் ஒரு ஆதாரத்தை கொடுத்துருக்காருன்னா அது பாராட்டக்கூடிய விஷயமா இருக்குது.